கரீம் வஃபில் குர்ஆன் மஜீத் குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். வாழ்த்துவதற்கு நாவையும் தாழ்த்துவதற்கு சிரசையும் தந்த ஒரே இறைவன் ஒப்பற்ற இறைவனை வாழ்த்தி வணங்கி இந்த பட்டிமன்றத்தை துவங்குவதிலே நான் பெருமை அடைகிறேன். இங்கே பெருந்தொகைகளாக கூடியிருக்கின்ற பெருந்தகைகளே, ஒற்றுமை ஓங்கும் ஒப்பிலான் பெருமக்களே, அருகிலிருந்து வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, மாணவர்கள் வாழ்த்துகின்ற மாணவர்களே, மாணவியரே, இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு உயர்ந்த வாழ்விற்கு உறுதுணையாக இருப்பது கல்வியா செல்வமா? இது போன்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடத்துவது காலத்தின் கட்டாயம். காரணம், இன்று கல்வி மற்றும் பொருளாதார இரண்டுமே மிகவும் பின்தங்கியுள்ள சமுதாயம் இந்த சமுதாயம் தான். சச்சார் கமிட்டியில அறிக்கையில் தெளிவாக படம் பிடித்து காட்டப்பட்டுள்ளது. மேலான எண்ணத்தில் தான் இப்படி ஒரு நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கே கல்வியே என்று கருத்துரை வழங்க மூன்று பேர் முன் வந்துள்ளனர். செல்வமே சிறந்தது என்று கருத்துரை வழங்க மூன்று பேர் முன் வந்துள்ளனர். முதலில் இவர்.